இந்த 20 ஏக்கராவிலையும் thennai மரம் தான் நம்ம மெயின் கிராப்பாக நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ இந்த ஒரு 3 வருஷம் முன்னாடி அந்த கோவிட் டயத்தில் வந்தப்போ intercrop பண்ணலான்னு சொல்லிட்டு குருமிளகு, திப்பிலி அது ரெண்டும் வச்சேங்க. கொஞ்சம் அடுத்து இன்னொரு intercrop பண்ணலான்னு சொல்லி மரத்தோட வயலோட பொலிகள்லேயே மட்டும் பாக்கு போட்டேங்க. 3500 4000 பாக்குள்ளே இருக்குது. இனி வர்ற காலங்களில் thennaiயில் வர்ற வருமானத்தை விட ஊடுபயிரில் வர்ற வருமானம் ஒரு மடங்குக்கும் மேலேயே நம்மளுக்கு அதிகப்படியான அமௌண்ட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வணக்கம், என்னுடைய பேர் தளபதி. பெரியபோது கிராமம், ஆனைமலை தாலுக்காவில் இருக்கிறோம். நான் MSc graduate. இந்த தோப்பில் ஒரு 20 ஏக்கராவும் thennai மரம் தாங்க. thennai மரத்தில் ஒரு 900 செடி ஜாதிக்காய் போட்டோம். ஒரு 7 வருஷம் முன்னாடி போட்டது. 4 மரத்துக்கு நடுவில் ஒன்று போட்டிருக்கிறோம். அதிகம் போடல, ஏன்னா அது மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக 4 மரத்துக்கு நடுவுலையும் மட்டும் ஒன்று போட்டோம். ஒரு சில பக்கம் நிறையாவும் போடுறாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து 4 மரத்துக்கு நடுவில் ஒன்று இருந்ததுன்னா சௌரியமாக இருக்கும் பராமரிப்புங்கிறதுக்கு வேண்டி போட்டிருந்தது. ஜாதிக்காய் இப்போ ஆல்ரெடி பூரா ஒட்டுச்செடி வாங்கி வைக்கலைங்க. வாங்கி வச்சு நாங்கள் ஒட்டு கட்டினோம். ரவுண்ட் லீஃப், நேரோ லீஃப், 5 கிராம் அந்த 3 வெரைட்டி நாங்கள் ஒட்டு கட்டி வளர்த்திருக்கிறோம். ஏகதாச்சும் ஒரு 750 செடிக்கு பக்கம் ஒட்டு கட்டின செடி இருக்குது. கொஞ்சம் அடுத்து இன்னொரு intercrop பண்ணலான்னு சொல்லி மரத்தோட வயலோட பொலிகள்லேயே மட்டும் பாக்கு போட்டேங்க. 3500 4000 பாக்குள்ளே இருக்குது. பொலியிலி மட்டும் உள்ள வயலுக்குள்ளே போடலை, தோப்புக்குள்ளே போடல, பொலியிலி மட்டும் போட்டுது. இப்போ இந்த ஒரு 3 வருஷம் முன்னாடி அந்த கோவிட் டயத்தில் வந்தப்போ intercrop பண்ணலான்னு சொல்லிட்டு குருமிளகு, திப்பிலி அது ரெண்டும் வச்சேங்க. குருமிளகு வந்து தோட்டத்தில் எப்படி செய்யலாம் அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை வந்ததுன்னா, அந்த கோவிட் டயத்தில் நாங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோம். இந்த தோட்டத்தில் தான் அந்த டயத்தில் நாங்கள் டைம் ஸ்பேர் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த டைம் இங்கே பக்கத்தில் கேரளாவில் எங்கள் ஃப்ரெண்டு தோட்டங்கள்லாம் இருக்குது. அங்கே போனப்போ குருமிளகு நிறைய தோப்பில் வச்சு வளர்த்திருந்தாங்க. thennai மரத்துலேயும் பாக்குலேயும் ஏற்றி விட்டுருந்தாங்க. அது ஓரளவுக்கு வருமானம் வருங்கிற ஒரு கணிப்பில் முதல்ல ஒரு 50 50 செடியெலாம் வச்சு விட்டோம். 50 குருமிளகு நாற்றுகளை thennai மரத்துலேயும் மட்டும் வச்சோம். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க thennai மரத்துகளை வச்சுட்டுது. அப்புறம் செடி அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த மான்சூன் முடிகிறக்குள்ளேயே நல்லா க்ரோத் ஆகி நல்லா வந்ததுனால நாங்கள் அடுத்து ஃபர்தர் பண்ணலான்னு வருஷம் ஒரு 500 500 செடியை அதிகம் பண்ணிட்டு வந்தோம். இந்த வருஷத்தில் இன்னொரு 2000 செடிக்கு நாற்று வாங்கி வச்சுருக்குது. இனி இந்த மழை மான்சூன் ஆரம்பித்ததையும் குருமிளகு செடியை எல்லா பாக்கு நாற்றுலேயும் போடலான்ட்டு இருக்கிறோம் நாங்கள்.
நம்ம போட்டிருக்கிற தென்னைக்குள்ளே போட்டிருக்கிற ஊடு பயிர்கள்னால தென்னையில் இன்றைக்கி விலைவாசி ஏற்ற இறக்கத்தில் இருந்துகிட்ருக்கு. இந்த ஊடு இப்போ ஜாதிக்காய் போட்டிருக்கிறது காப்பில் இருக்குதுங்க. இன்றைக்கி இந்த தென்னையில் வந்த இழப்பு ஈல்டும் கிளைமேட்னால குறைஞ்சிருக்குது, விலையும் பாதிக்கு மேலே குறைஞ்சிருக்குது. அந்த பாதிக்கு மேலே குறைஞ்ச இழப்பையும் இன்றைக்கி ஜாதிக்காய் செடி மூலிமா நான் ஈடுகட்டிகிட்டு இருக்கிறோம். மேலும் இன்னும் கொஞ்சம் ஜாதிக்காய் செடி வளர்கிறப்ப கண்டிப்பாக தோப்பில் முதல்ல வந்த வருமானத்தை விட ஜாதிக்காயில் அதிகமாக வருமானம் வர்றதுக்கு வாய்ப்புண்டு, கண்டிப்பாக வரும்னு நம்ம நம்புகிறோம். ஏன்னா ஜாதிக்காய் வந்து ஏற்றுமதி பல விதத்தில் அந்த ஜாதிக்காய் உபயோகம் ஆகிட்டு இருக்குது. நல்ல மார்க்கெட்டிங் இருக்குது. இன்னும் எவ்வளோ பேர் விவசாயிகள் போட்டாலும் ஜாதிக்காய் வந்து பெரிய அளவில் விலை குறைஞ்சிடாது. பாக்குலேயும் இப்போ ஈல்டு எடுத்துகிட்ருக்குறோம். பாக்கு நல்ல விலை கிடச்சிட்ருக்குது. குத்தகை கூட்டம்னாலும் நல்ல விலை கிடைக்குது. நம்ம சொந்தமாக தான் போட்டு பச்சையாக கொடுக்குறதில்ல, நான் பழுத்த மரத்தை பழுத்த காயில் வெட்டி போட்டு காய வச்சு காஞ்சி கொடுக்குறோம். 190 ரூபாய்க்கு பக்கம் கிலோவுக்கு இங்கேயே வந்து எடுத்துக்கிறாங்க. நம்ம கொண்டு போய் கொடுத்தோம்னாலும் சரி, இங்கே வந்தனாலும் பச்சையில் வெட்டினோம்னா ஒரு 60லேருந்து 80 ரூபா வரைக்கும் பச்சை பழம் போகுது. நீங்கள் காய வச்சு கொடுத்தோம்னா 180 190 ரூபா வரைக்கும் எடுத்துக்கிறாங்க. குறுமிளகு வந்து இந்த வருஷத்துல இருந்து பார்த்திங்கன்னா வீட்டு செலவுக்கு, போன வருஷமே வீட்டு செலவுக்கு வந்து இந்த வருஷம் இன்னும் பொறுப்பில் இருக்குது. வீட்டு செலவுக்கு வரும் நம்ம உறவினர்களுக்கும் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம், நண்பர்கள் உறவினர்கள் கொடுக்குறோம். இன்னும் 2-3 வருஷம் கீழே குறுமிளகுலேருந்து ஒரு நல்ல வருமானம் வரும். திப்பிலியும் வருது. திப்பிலியிலையும் கொஞ்சமாக தான் நாங்கள் போட்டிருக்கிறோம். திப்பிலியும் நல்லா இருக்குது, நல்ல வருமானம் வருது. அது நண்பர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். திப்பிலி கொஞ்சம் வெளியும் விலைக்கு கொடுக்குறோம். பேக்கெட் மூலியமாக போட்டுவிட்டு நம்ம கடை, அந்த நாட்டு மருந்து கடைகள் அந்த மாதிரி கடைகளுக்கும் திப்பிலி போயிட்டுருக்குது. இங்கே நம்ம தோப்புக்கு வந்து தண்ணி வந்து ட்ரிப்பர் மூலியமாக பாய்ச்சிட்ருக்குறாங்க. ட்ரிப்பர் மூலியமாக பாய்க்கிறப்ப thennai மரத்துக்கு 6லேருந்து 8 பட்டன் வரைக்கும் போட்டிருக்கிறோம். மேட்டு பகுதியில் இருக்கிற தென்னைக்கு 8 பட்டன், குழிப்பகுதியில் இருக்கிற தென்னைக்கும் 6 பட்டன் போட்டிருக்கிறோம். ஜாதிக்காய்க்கு 2 பட்டன் போட்டிருக்கிறோம். 8 லிட்டர் பட்டன் 2 பட்டன் போட்டிருக்குது. பாக்குக்கு ஒவ்வொரு பட்டன், குறுமிளகு இருக்கிற பாக்குகளுக்கு 2 பட்டன் போட்டிருக்கிறேங்க. நீர் மேலாண்மை பார்த்தா நீங்கள் ஒரு 3 நாளைக்கு ஒரு தண்ணி வந்துட்டுருக்குங்க. போதுமான அளவு இருக்குது.
இந்த 20 ஏக்கராவிலையும் thennai மரம் தான் நம்ம மெயின் கிராப்பாக நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இப்போது கூட intercrop jathikai, பாக்கு, குருமிளகு, திப்பிலி வச்சுருக்குது. இனி வர்ற காலங்களில் thennaiயில் வர்ற வருமானத்தை விட ஊடுபயிரில் வர்ற வருமானம் ஒரு மடங்குக்கும் மேலேயே நம்மளுக்கு அதிகப்படியான அமௌண்ட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஒரு ஊடுபயிர் மூலிமா நம்ம வருமானத்தை நம்ம பெருக்கிக்கலாம். thennai மாதிரி 2 மடங்கு வருமானம் ஊடுபயிர் மூலிமா எடுக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. விவசாயியை நல்லா யோசனை பண்ணி நல்லா பண்ணி பயன்பெறுங்க.